டெல்லி சுல்தானியத்தில் அடிமை வம்சத்தை பற்றி பார்க்க போகிறோம். அடிமை வம்சத்தில் யார் யார் வருவாங்க, எந்தெந்த பகுதியெல்லாம் கைப்பற்றுவாங்கன்னு பார்க்கலாம். நான் இந்த பாயிண்ட்ஸ் நான் கொடுத்ததுக்கு காரணம் வந்து புதுசாக படித்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா நோட்ஸ் எழுதிக்கோங்க. ஆனால் கதையாக சொல்கிறேன். கதையாக சொல்லும்போது நல்லா படித்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புதுசாக படிக்கிறவங்களுக்கு வந்து இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நோட்ஸ் வந்து எழுதிக்கோங்க. முகமது கோரி வருவார், குத்புதீன் ஐபக் வருவார். அடிமை வம்சத்தில் வந்து நிறைய பேர் வருவாங்க. இதை ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. முகமது கோரி ஃபஸ்ட்டு வருவார். என்னென்னா இந்தியாவில் முஸ்லீம்களின் ஆட்சி முகமது கோரி நிறுவப்பட்டது. ஃபஸ்ட்டு வந்து முகமது கோரி வந்து என்ன பண்ணுறேன்னா இந்தியாவில் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டு பன்னெண்டாம் நூற்றாண்டில் முஸ்லீம் ஆட்சி வந்து முது முகமது கோரியால் தான் நிறுவப்படுதுன்னு சொல்கிறாங்க. முஸ்லீம்களோட ஆட்சியே இவரால் தான் நிறுவப்படுதுன்னு சொல்கிறாங்க. பண்டகன் என்ற ஒரு அடிமை வந்து யூஸ் பண்ணாங்க. தனி வகை அடிமை வந்து அவங்க வந்து பயன்படுத்திக்கிட்டாங்கங்கிறாங்க. முஸ்லீம் ஆட்சியில் வந்து இந்த அடிமைகள் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்கங்கிறாங்க. பண்டகனா அடிமை. பண்டகன்னா என்னென்னா இது வந்து பாரசீக சொல் வந்து பாரசீக சொல். ஃபஸ்ட்டு இது வந்து பண்டகன்னா இராணுவ பணிக்காக தான் இந்த அடிமைகளை வாங்கினாங்க. அதுக்கப்புறம் இவங்களை என்ன பண்ணாங்கன்னா இந்த பண்டகனை வந்து பதவியில் அமர்த்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சுல்தான் நிலைக்கு உயர்த்தப்பட்டாங்கிறாங்க. பண்டகனா அடிமை. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இராணுவ பணிக்காக ஃபஸ்ட்டு வாங்குறாங்க. வாங்குற ஒரு அடிமை தான் அவங்க. அதுக்கப்புறம் வந்து பதவியில் அமர்த்தப்பட்டாங்க. பதவியில் அமர்த்தப்பட்டு சுல்தானாக அவங்க வந்து உயர்றாங்க. அந்த பண்டகன் தான். குத்புதீன் ஐபக்கும் ஒரு அடிமை. ஒவ்வொருத்தரும் ஒரு அடிமையாக தான் இருந்து சுல்தானாக மாறுவாங்க. குத்புதீன் ஐபக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா முக முகமது கோரி வந்து இறக்குறாரு. முகமது கோரி ஆயிரத்தி இரநூத்தி ஆறில் இறந்துருவார். அதுக்கப்புறம் தான் குத்புதீன் ஐபக் வருவார். முகமது கோரிக்கு அப்புறம் வந்து அந்த அடிமை, அவரோட அடிமை தான் குத்புதீன் ஐபக்கு. குத்புதீன் ஐபக் வந்து ஒரு அடிமை. இவர் வந்து இந்தியாவிலேருந்து துருக்கிய பகுதிகளுக்கு துருக்கிய பகுதிகளுக்கு அவரே தன்னை அரசராக அறிவித்து கொண்டார். அவர் வந்து தான் தான் அரசர்னு சொல்லிட்டு துருக்கிய பகுதிகளுக்கு அறிவித்து கொண்டார்னு சொல்கிறாங்க. குத்புதீன் ஐபக் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அடிமை வம்சத்தின் அடிக்கல் நாட்டியவங்க வந்து பார்த்திங்கன்னா குத்புதீன் ஐபக் தான். இவர் தான் குத்புதீன் ஐபக் தான் அடிமை வம்சத்தின் முதல் அரசர். அடிமை வம்சத்தின் முதல் அரசர் வந்து குத்புதீன் ஐபக்கு. குத்புதீன் ஐபக் பார்த்திங்கன்னா அந்த அந்த அவங்க அரச மரபில் வந்து மரபுப்படி சொல்லுவாங்கள்ல, அது மரபுப்படி வந்து மாம்லூக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அரசை வந்து மாம்லூக்குன்னு சொல்லி அழை அழைக்கிறாங்க. மாம்லூக்குன்னா அடிமைன்னு அர்த்தம். மாம்லூக்குன்னா அடிமை. அது வந்து அரபிய சொல். பண்டகம் தனி இப்போ முன்னாடி பார்த்தோம். பண்டகன்னா வந்து பாரசீக சொல். மாம்லுக்குன்னா வந்து இது அரேபிய சொல். இது வந்து அடிமை மாம்லுக்கு.
முக்கிய அரசர்கள் வந்து பார்த்திங்கன்னா குத்புதீன் ஐபக் இருக்காங்க, சம்சுதீன் இல்துமிஷ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சனு, பால்பன் இம்பார்ட்டன்ட் பர்சன். அடிமை வம்சம் மொத்தம் எண்பத்தி நாலு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தாங்க. எண்பத்தி நாலு ஆண்டுகளாக அடிமை வம்சம் இருந்துச்சு. ஒவ்வொருத்தவங்களா வருவாங்க. மொத்தமாக எண்பத்தி நாலு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார்கள்னு சொல்கிறாங்க. குத்புதீன் ஐபக் வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து, ஆறுலேருந்து இரநூத்தி பத்து நாலு ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். ஃபஸ்ட்டு என்ன பண்ணார்னா லா லாகூரை வந்து தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தார். அதுக்கப்புறம் டெல்லியை வந்து தலைநகராக ஆக்கினார். ஃபஸ்ட்டு லாகூரை தான் தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்து அதுக்கப்புறம் டெல்லியை வந்து மாற்றினார். மத்திய மேற்கு சிந்து கங்கை சமவெளி பகுதிகளை தலைமையேற்று படைநடத்தினார். வந்து இந்த ப நிறையா பகுதியில் வந்து தலைமையேற்று அவரே வந்து இப்போ படையெடுத்து செல்வார். தலைமையேற்று அவர் வந்து தலைமையேற்று நடத்துவார். மத்திய மேற்கு சிந்து கங்கை சமவெளி பகுதிகளுக்கு தானே தலைமையேற்று வழி நடத்துவார் குத்புதீன் ஐபக்கு. பல பகுதிகளை வந்து கைப்பற்றினார் குத்புதீன் ஐபக்கு. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணால் பக்தியார் கில பக்தியார் கில்ஜி அவரோட தலை தலைமை தளபதி பார்த்திங்கன்னா அவரோட ப தலைமை தளபதி பக்தியார் கில்ஜி. அவர்கிட்ட வந்து என்ன சொல்லுவார்னா கீழே கங்கை சமவெளி பகுதி பீகார் வங்காளம், கீழே கங்கை சமவெளி பகுதி என்னன்னா பீகார் வங்காளம் அந்த பகுதியை வந்து கைப்பற்றும் பொறுப்பை வந்து கொடுப்பாரு. நீ போய் இந்த பகுதியெல்லாம் கைப்பற்றுவான்னா தலைமை தளபதி பக்தியார் கில்ஜி வந்து ஒப்படைப்பார். இந்த பகுதியெல்லாம் கைப்பற்றி வான்னு சொல்லிட்டு. இவர் வந்து டெல்லியில் வந்து கொத்து உச் கொத்து உல் இஸ்லாம் இந்த மஸ்ஜித் வந்து பேர் வந்து கொத்து உல் இஸ்லாம் மஸ்ஜித் இந்த மசூதி பேர். இந்த மசூதி வந்து டெல்லி டெல்லியில் வந்து கட்டினார். இது வந்து மிக பெலம் மிக பழமையான மசூதி. இந்தியாவில் வந்து மிக பழமையானது சொல்கிறாங்க கொத்து உல் இஸ்லாம் மஸ் மஸ்ஜித்து. குதுப்தீனோட அடிக்கல் நாட்டியவர் இவர் தான். ஆனால் இது கட்டி முடித்தது வந்து இல்துமிஷ். இவர் வந்து குத்புதீன் ஐபக் வந்து போலோங்கிறாங்க. போலோன்னா ஷவுகான் அந்த விளையாட்டின் போது குதிரையிலேருந்து தப்பி தவறி விழுந்து இறந்துருவார்.